ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி எயிட்டை நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளாட்டி முழுமையாக நம்ம வந்து பார்க்கல. ஏன்னா வந்து சின்ன குழந்தைங்க, வயசானவங்களாம் திணறக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். சரிங்களா? நம்ம நேற்று வந்து ஏழாம் தேதி இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஓகே, இது நேற்று இது வரையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி என்ன செய்வோம்னாக்கா இது பார்க்கலாமா? ஹுதா ஹுதா ச இப் சப் ஹுதா சப் கா மாலிக் கா மாலிக் ஹை ஹுதா சப் கா மாலிக் ஹை. சரிங்களா? ஹுதா சப் கா மாலிக் ஹை. நான் சேர்த்து தான் சொல்லணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே போதும். ஹுதா சப் கா மாலிக் ஹை. ம் ஊ ஹி ஊ ஹி ஹமாரா ஹ மா ரா ஊ ஹி ஹமாரா ராசிக் ஹை ராசிக். இங்கே வந்து கல்கலாடைய எழுத்து, அப்போ அசைச்சி ஓதணும். ராசிக் ஹை. சரிங்களா? ஊஹி ஹமாரா ராசிக் ஹை. ஊ ஊஹி ஊஹி ஹமாரா ராசிக் ஹை. அப்பு இந்த இடத்துல வந்து கல்கலாடைய எழுத்து, அப்போது அப்பு தூ அபு தூ துஆ கர். சரிங்களா? து ஆ கர் அபு தூ அபு தூ துஆ கர். ம் து ஆ க இர் கர் அபு தூ துஆ கர் அபு தூ துஆ கர். ம் யா ரப் யா ரப் ஹமாரி ஹ மா ஹமாரி ஹமாரி யா ரப் ஹமாரி. ம் ஹ மா ரி ஹமாரி யா ரப் ஹமாரி மதத் மதத் க மதத் க இர் மதத் கர் யா ரப் ஹமாரி மதத் கர். இது அப்படியே சேர்த்து சொல்லணும் கிடையாதுங்க. நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து சேர்த்து சொல்லிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஓதி பார்க்கும்போது யா ரப்பு யா ரப்பு அதோட முடிச்சுக்கோங்க. அடுத்தது ஹமா ஹமாரி யா ரப்பு ஹமாரி இதோட முடிச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறமா இங்கே சொல்லுங்கள் ம தது கர் ம தது கர் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஓகேவா? ரஹ்மதி ர இஹ் ரஹ் ம ரஹ்மதி ரஹ்மதி ஹுதா ஹுதா நாசில் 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 ஷுத் ஷு இத் ஷுத் ரஹ்மதி ஹுதா நாசில் ஷுத் ரஹ்மதி ஹுதா நாசில் ஷுத். சரிங்களா?
கலம், க ல இம் கலம். ரா ப மன், ரா ப ம இன் ராபமன். ஓகேவா? கலம் ராபமன் பிது கிதாபி, பி தி இஹ் பிது கி தா கிதாபி கிதாபி பிது கிதாபி. Now ரா ந you now raw now ரா வா குன். இந்த இடத்துல வா வாவு அலிஃப் இருக்கா, அப்போ வா கு வா கு இன் வா குன். ஹலா ஹ ஹாலா ஹாலா பி ரவ். ஹா இங்கே வந்து ஹா பக்கத்தில் அலிஃப் இருக்குது, சரிங்களா? ஹாலா லாம் பக்கத்துலேயும் அலிஃப் இருக்குது. ஹா லா ஹாலா பி ஹாலா பி ரவ் ஹாலா பி ரவ். கலம் ம் கலம் ராபமன் பிது கிதாபி நௌரா வாகுன் ஹாலா பி ரவ். நீங்கள் இம்பட்டே இப்படி ஓதணும் இல்லை, சரிங்களா? இப்போது க ல இம் கலம் அப்படின்னு சரியாக சொல்லிக்கோங்க, சரியா? அடுத்தது ரா ப ம இன் ராபமன். அதாவது ரா ப ம இன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த ரா ப ம இன் இந்த மூணு நாலு எழுத்தையும் சொல்லிட்டுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு எழுத்துக்களையும் தனித்தனியாக சொல்லிட்டு அடுத்ததாக கடைசியாக ராபமன் அப்படின்னு சேர்த்து சொல்லிடணும். சொல்லிட்டு அடுத்த வார்த்தைக்கு போயிடலாம். ஓகேவா? பி திஹ் பி தி இஹ் பி திஹ். ஓகேவா? கிதாபி கிதாபி. ம் நௌரா வாகுன் ஹாலா பி ரவ் ஹாலா பி ரவ் அப்படின்னு நம்ம ஓதணும், சரிங்களா? இப்போது நம்ம இது மட்டும் போதுமா, இல்லை இங்கேயும் நம்ம ஓதலாமா? இங்கேயும் நான் ஒரு லைன் சொல்லி கொடுக்கவா, என்ன செய்யட்டும்? இங்கே ஒரு லைன் பார்த்துடலாமா? இது வரைக்கும் நம்ம பார்த்துடலாமா? இந்த இது வரைக்கும் பார்ப்போமா? இன்ஷால்லா நாளைக்கு இங்கேருந்து ஓதலாம் இன்ஷால்லா. ஓகேவா? நாளைக்கு அதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வாவ், வாக்கு மேலே பேசு. ஊ ரூ கர் ஊ கர். இந்த ரா சொல்லும் போது நாக்கோடைய அருகில் நாவுடைய ஓரம் இருக்குல்ல, அந்த ஓரத்தை கொண்டு போயிட்டு கடவாய் பல்ல வச்சு சொல்லணும். ஊ ரூ கர் ஊ ரூ கர். மஸ்ஜித் ஜா. இது ஈஸியாக தானே இருக்குதுன்னா சின்ன சின்ன வார்த்தைகளாக தான் கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம ஈஸியாக ஓதிடலாம், சரிங்களா? ம இஸ் மஸ் ஜி மஸ் ஜி இது மஸ்ஜித் ஜா மஸ்ஜித் ஜா. மா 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 சா மா மா சா. ஓகே ஃபைன். நம்ம இப்போ வந்து இதை பிரிச்சுக்கலாமா? பெருசாக இருக்கு இல்லையா, அதை நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகேவா? மா மா சா லன் ல இன் லன் கி லன் கி ர கா ர கா பி ர கா ர கா பி ரகா பி. இங்கே பாருங்க, இது ஃபஸ்ட்டு லாமு, ரெண்டாவது அலிஃபு, அடுத்தது ஹம்சா, அடுத்தது யா. ஓகேவா? இங்கே வந்து இந்த லாம் அலிஃபுக்கு மேலே தான் ஜபர் கொடுத்துருக்காங்க. அப்போ இது லா ஈ, இந்த ஹம்சாக்கு தான் ஜேர் கொடுத்துருக்காங்க, யாக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. அப்போ இது லா, இது ஈ, லா ஈ மமா சா லன் கி ரகா பி லா ஈ. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம வந்து என்ன செய்யணும், இதை வந்து ஓதணும். புரியுதுங்களா? நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துட்டோம், அப்படி தானே? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு லைன், அஞ்சு லைனும் கொஞ்சம் பார்த்துருக்கோம். சரிங்களா? நம்ம இன்ஷா அல்லாஹ்.